வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அதிமுகவின் வேட்பாளர் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இணைந்து விட்டாரா? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்த துரோகத்தின் காரணமாக ஒவ்வொரு அதிமுகவின் நிர்வாகிகளும் தற்பொழுது பிற கட்சிகளில் இணைந்து வருகிறார்கள் என்று ஓபிஎஸ் அவர்கள் கடும் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். அதாவது ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் பிப்ரவரி ஐந்தாம் தேதி நடைபெறுகிறது. இதில் அதிமுக களத்தில் இறங்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் கடைசி நேரத்தில் புறக்கணிப்பதாக தெரிவித்துவிட்டது. ஆனால் அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவாளராக இருக்கக்கூடிய முன்னாள் ஈரோடு கிழக்கு தொகுதியில் போட்டியிடக்கூடிய வாய்ப்பையும் பெற்ற செந்தில் முருகன் அவர்கள் தற்பொழுது சுயேட்சையாக இந்த முறை களத்தில் இறங்கியுள்ளார். ஆனால் அதிமுகவின் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவின் கொள்கைக்கு எதிராக செந்தில் முருகன் செயல்பட்டு விட்டதாக கூறி கட்சியில் உள்ள அனைத்து பதவிகளிலும் தற்பொழுது நீக்கிவிட்டார். யாரும் அதிமுகவில் உள்ள தொண்டர்களோ நிர்வாகிகளோ யாரும் செந்தில்குமாருக்கு ஓட்டுக்களை போடக்கூடாது, செந்தில் முருகனுக்கு ஓட்டுக்களை போடக்கூடாது என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்து விட்டார். இந்த நிலையில்தான் ஒருவரது தனிப்பட்ட ஓட்டு உரிமையை எப்படி எடப்பாடி பறிக்கலாம் என்பது முதலாவது விஷயம். ஆனால் அதைவிட தற்பொழுது கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட செந்தில் முருகனை தற்பொழுது திமுகவில் இணைப்பதற்கான பேச்சுவார்த்தையும் நடத்தப்பட்டு வருகிறது. ஆனால் சுயேட்சையாக களம் இறக்கக்கூடிய காரணத்தினால் அவர் வாபஸ் பெறக்கூடிய ஏற்பாடுகளும் மறுபக்கம் தற்பொழுது செய்யப்பட்டாலும் அதற்கான தேதி முடிந்துவிட்டது. இருந்தாலும் அவர் பிரச்சாரத்திற்கு செல்ல வேண்டாம், அவரை திமுகவில் இணைத்து விடுவோம், அவருக்கு ஈரோட்டில் முக்கியமான பதவியையும் கொடுப்போம் என்று திமுகவின் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுவதாக செய்திகளும் தற்பொழுது வெளியாகியுள்ளது. இதற்கு யார் காரணம்? எடப்பாடி தான் காரணம் என்றே கூறலாம். நான்கு ஆண்டுகளாக தமிழகத்தில் திமுகவின் ஆட்சி எப்படி இருக்கிறது என்று சிறுவர்களிடம் கேட்டாலே சொல்லிவிடுவார்கள், மிக மோசமான ஆட்சி, சட்ட ஒழுங்கு சரியில்லை, தமிழகத்தில் போதை, கொலை, கொள்ளை சம்பவங்கள் என்று அடுக்கிக் கொண்டே போவார்கள், பக்கம் காணாது. அந்த அடிப்படையில் அதிமுக அவர்களை எதிர்த்து களத்தில் இறங்குவார்கள் என்று பார்த்தால் நாங்கள் இதை புறக்கணிக்கிறோம் என்று எடப்பாடி கூறிவிட்டார். இப்படிப்பட்ட நிலையில் அதிமுகவின் நிர்வாகிகளும் இனி நாம் தொகுதியில் போட்டியிட்டால் அதிமுகவின் ஆதரவாளர்களை புறக்கணித்து விடுவார்கள் என்று சில நபர்கள் பிற கட்சிகளில் இணைந்து வருகிறார்கள். தற்பொழுது செந்தில் முருகனும் தற்பொழுது திமுகவில் இணைவதற்கான ஏற்பாடுகளையும் செய்துவிட்டார். இது அதிமுகவின் மிக மோசமான செயலாக பார்க்கப்படுகிறது. எடப்பாடி செய்த தவறுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம்?